வாசலில் பால்காரனின் சைக்கிள் மணி சத்தம் கேட்கவே விடிந்து விட்டதா என்று அருகில் இருந்த கடிகாரத்தை பார்க்க அது ஐந்து என காட்டியது. அருகில் ரேகாவின் படுக்கை அறை காலியாக இருந்தது. எழுந்து விட்டாள் போலிருக்கிறது. பாவம், ராத்திரியெல்லாம் தூங்காமல் மனவேதனையுடன் புலம்பிக் கொண்டிருந்தாளே. சமையலறையிலிருந்து வரும் காஃபி பொடியின் நறுமணம் ஃபில்டரில் டிகாஷன் போடுகிறாள் என்பதை சொல்லியது. அவரிடமிருந்து பெருமூச்சு வெளிப்பட்டது. நாட்கள் எவ்வளவு வேகமாக ரக்கை கட்டி பறக்கின்றன. இதோ அவரின் வயது எழுபதை தொடப்போகிறது. வழுக்கை விழுந்த தலையை தடவிக்கொண்டார். அம்மா பால் வச்சுட்டு போப்பா, உள்ளிருந்து ரேகாவின் குரல். படுக்கையிலிருந்து எழுந்து பால் பாக்கெட்டை சமையலறையில் கொண்டு போய் வைத்தவர், ரேகா கதவை தாழ் போட்டுக்க, நான் விசுவோடு ஆத்தங்கரை வரைக்கும் போயிட்டு வரேன் என வெளியில் வந்தார். விடிந்தும் விடியாத பொழுது வானத்தின் பறவைகள் கூட்டம் கூட்டமாக இரை தேட புறப்பட்டு செல்லும் காட்சி தெரிந்தது. மனதில் ஒரு விதமான வருடலை ஏற்படுத்தியது. எதிரில் விசு வந்தார். இருவரும் சேர்ந்து நடக்க ஆயிரம் கேள்விகள் இருவரின் மனதில் இருந்தாலும் மௌனமாகவே நடந்தார்கள். விசுவே மௌனத்தை கலைத்தார். மோகன், உன் சம்சாரம் என்ன சொல்றாங்க? என்ன முடிவு செஞ்சிருக்கீங்க? இதுல நானோ அவளோ முடிவெடுக்க ஒண்ணுமே இல்லப்பா. புள்ளையும் பொண்ணும் எடுத்த முடிவு. அதுக்கு நாங்க கட்டுப்பட்டு தானே ஆகணும். மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த ஊரில் சீரும் சிறப்புமாக வாழ்ந்தவன் நீ. அந்த தெருவிலே உன் வீடு தானே பெருசா இருக்கும். அதை இடிக்கணுங்கிறதை நினைச்சா எனக்கே மனசு வலிக்குதுப்பா. உன் புள்ளை உன் காலம் வரைக்குமாவது பேசாம இருக்கலாமே. பார்த்து பார்த்து கட்டின வீடு நம் கண்முன்னே இடிக்கப்படுறத யாரால தாங்கிக்க முடியும்? மேட்டு பிள்ளையார் கோவில் தெருவில் மோகன் வீடுதான் பெரியது. அந்த காலத்து வீடு மாதிரி அமைப்புடன் கட்டினார். இரண்டு புறமும் விசாலமான அறைகள், நடுவில் முற்றம், பின்புறம் பெரிய தாழ்வாரம். அதை அடுத்து இரண்டு படி இறங்கினால் அடுப்படி. வாசலுக்கும் பின்கட்டுக்கும் நடந்தாலே போதும், அவ்வளவு பெரிய வீடு. மோகன், நீ தலையெடுத்து எப்படியும் வீடு கட்டுவேங்கிற நம்பிக்கையில வாங்கி போட்ட இடம். எங்க மனசு போலவே நீ நல்ல விதமா கட்டிட்ட என மோகனின் தந்தை மனம் நிறைந்து சொன்னார். அந்த பெரிய வீட்டுக்கு ஈடு கட்டுவது போலவே மோகனின் அம்மா அப்பா, ரேகாவின் ஆதரவில்லாத பாட்டி, மகன் மகள் என கூட்டு குடும்பமாக அந்த வீட்டில் சந்தோஷம் ததும்ப வாழ்ந்த நாட்கள் அவனின் நினைவுக்கு வந்தன. ரேகாவுக்கு நல்ல குணம். மாமனார் மாமியாரிடம் மரியாதை கலந்த அன்புடன் பழகினாள். ஒண்டி குடித்தனம் வீட்டில் பிறந்து வளர்ந்தவளுக்கு கூட்டு குடும்பம் அமைதியாக இருந்தது. எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யும் மனைவியை பார்த்து, ரேகா, நான் உன்னை மனைவியா அடையிற ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன். உன்னால மட்டும் எப்படி எல்லார் மேலையும் அன்பு அனுசரையாகவும் இருக்க முடியுது?
புன்னகை மாறாமல் கணவனை பார்த்து, ஏங்க, இது என்னோட வீடு, இது என்னோட குடும்பம். அன்பை கொடுத்து அன்பை வாங்குறேன். அத்தையும் மாமாவும் என் மேல அளவு கடந்து பிரியம் வச்சிருக்காங்க. வயசானவங்களை அருகில் வச்சு பராமரிக்க நமக்கு பாக்கியம் கிடைச்சிருக்குது. குடும்பத்தை கோவிலாகவே போற்றி வாழ்ந்தவள் தான் ரேகா. மகள் வளரவே சிங்கப்பூரில் வரன் அமைய நல்ல விதமாக திருமணம் முடித்தனர். மகனும் வெளிநாட்டில் படிக்க சந்தோஷமாக அனுப்பி வைத்தனர். காலங்கள் ஓடவே அவனும் திருமணமாகி அமெரிக்காவில் செட்டிலாகிவிட்டான். இப்போது மோகனும் ரேகாவும் மட்டுமே இவ்வளவு பெரிய வீட்டில் இருக்கிறார்கள். என்னங்க, நான் சுற்றி சுற்றி ஓடி வந்த வீடு இப்ப வீட்டுக்குள்ளேயே நடக்கிறதுக்கு எனக்கு கால் வலிக்குதுங்க என்றாள். வயசாயிடுச்சுல்ல, இருந்தாலும் இந்த வீட்டை நான் உயிரற்றதாக நினைக்கலைங்க. என் சந்தோஷத்தில் முக்கிய பங்கு கொண்ட வீடு இது. இந்த வீட்டில் தான் என்னோட உயிர் பிரியணும். தயவு செஞ்சு எனக்கு உடம்பு முடியாம போனாலும் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போயிடாதீங்க. நான் இந்த அளவுக்கு வீட்டை ஆழமாக நேசிக்கிறேன். அப்பா, நானும் ரம்யாவும் கலந்து பேசிதான் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். உங்களுக்கும் அம்மாவுக்கும் அவ்வளவு பெரிய வீடு தேவையில்லை. என் ஃப்ரெண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியராக இருக்கிறான். நம்ம வீட்டை விலைக்கு கேட்கிறான். இந்த வீட்டை இடித்து அதில் அப்பார்ட்மெண்ட் கட்டி தருவதாகவும் அதில் நமக்கு உன்னை தருவதாகவும் சொல்கிறான். நாம் எதிர்பார்க்கிறதை விட நல்ல தொகைக்கும் எடுத்துக்கிறான். நீங்களும் அம்மாவும் கொஞ்ச நாள் வீட்டை காலி பண்ணிட்டு வாடகை வீட்டில் இருங்க. எப்படியும் கட்டிட வேலை முடிய ஒரு வருடம் ஆகிவிடும். பின் நமக்கு கொடுக்கிற வீட்டில் வந்து இருந்துக்கலாம். பணத்தையும் பிள்ளைங்க பேர்ல டெபாசிட் பண்ணிடலாம். யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இவ்வளவு பெரிய வீடு எதுக்குப்பா? நீங்க என்ன சொல்றீங்க? நான் அம்மாவை கலந்து பேசிட்டு ஒரு வாரத்தில் சொல்கிறேன் என்றார். என்ன மோகன் யோசிக்கிற? நாங்க தான் குழந்தை குட்டி இல்லாதவங்க, கடைசி காலத்துல முதியோர் இல்லத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீயும் வரேன்னு சொன்னா எப்படி? உன் பிள்ளைங்க இதுக்கெல்லாம் சம்மதிப்பாங்களா? உன் சம்சாரத்துக்கு இதுல எல்லாம் ஓகேவா? இல்லை விசு, நான் முடிவு செஞ்சிட்டேன். இனி தனியாக வாழ்ந்து எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் கட்டின வீடு என் கண் முன்னால் இடிக்கப்பட்டு இந்த ஊரில் வாடகை வீட்டில் இருக்கிறது அவ்வளோ சாத்தியமெல்லாம் இல்லை. ரேகா இதை பார்த்தா உடஞ்சு போயிடுவா என நண்பரிடம் சொன்னார் மோகன். கண்களில் கண்ணீர் குளம் கட்ட கணவனை பார்த்தாள் ரேகா. போதுங்க, வாழ்ந்ததெல்லாம் போதும். நம்ம கண்ணு முன்னாடி இந்த வீட்டை இடிக்கிறத பார்த்துட்டு நிச்சயமா என்னால் இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடியே நம்ம போயிடலாம். நமக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடமும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் இருந்தா போதும். இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? பிள்ளைங்க பக்கத்தில் இருக்கிற குடுப்பனை தான் இல்லைன்னு நினச்சேன். ஆனால் இந்த வீட்டில் கடைசி வரைக்கும் இருக்கிற குடுப்பினையும் எனக்கு இல்லாமல் போயிருச்சு.
இதை போனில் மகனிடம் சொன்ன பொழுது, சரிப்பா, நீங்க எடுத்திருக்கிற முடிவு சரிதான், இது எனக்கு ஓகேன்னு தான் இருக்கு. நாங்க இப்போதைக்கு இந்தியா வரப்போறதில்ல. நீங்களும் அம்மாவும் தனியா இருக்கிறதுக்கு இந்த வயசொத்த மனுஷங்களோட இருந்தீங்கன்னா நல்லதுன்னு எனக்கு தோணுது. எவ்வளவு சுலபமாக ஒரு வார்த்தையில் சரியென்று சொல்லிவிட்டான். அப்பா அம்மாவை அருகில் வச்சு பராமரித்த எங்களுக்கு இப்படி ஒரு மகன். பத்து நாட்களாக ஆட்களை வைத்து வீட்டை காலி செய்து கொண்டிருந்தார்கள் இருவரும். தேவையானதை எடுத்துக்கொண்டு மற்றவற்றை கடையில் போட்டது சாதாரண வேலையாக தெரியவில்லை. தோட்ட வேலை செய்யும் வேலனும் அவர்களுக்கு உதவியாக இருந்தான். ஐயா, அம்மா கொல்லையில் இருக்கிற மாமரத்துல காயெல்லாம் பறிக்க சொல்றாங்க. எல்லாத்தையும் பறிச்சிடவா? இன்னும் பத்து நாள் கழிச்சு பறிச்சா பெருகும்னு தோணுது. இல்ல வேலு, போறதுக்கு முன்னால காய்களை பறிச்சு நாலு பேத்துக்கு கொடுக்கணும்னு அவ நினைக்கிறா போல. நீ எல்லாத்தையும் பறிச்சிடுப்பா, நாங்க அடுத்த வாரத்தில் கிளம்புறோம். மரத்தில் ஏறி வலை கட்டி தொரட்டி கம்பால் மாங்காய்களை பறித்தான் வேலன். வீடு கட்டும் முன்பே ஆசையாக அந்த மரத்தை நட்டாள் ரேகா. அதுவும் வெட்டப்படும் போது மோகனுக்கு மனசு வலித்தது. ஐயா, அந்த பெரிய கிளையில பறவை கூடு பெருசா கூட மாதிரி கட்டியிருக்கு. தேங்காய் நார் பஞ்சுகளை வச்சு கட்டியிருக்குது. உள்ள முட்டையோ குஞ்சுகளோ எதுவும் இல்லை. தட்டி விட்டுறவா? வேண்டாம்பா, அப்படி செஞ்சுடாத என பதற்றத்துடன் அங்கு வந்தாள் ரேகா. இருந்துட்டு போகட்டுமே, ஏதோ ஒரு பறவை கூட்டை கட்டி முட்டையிட்டு தன் குஞ்சுகளை அதில் பராமரிச்சு வளர்த்திருக்குது. இப்ப குஞ்சுகளுக்கு இறக்கை முளைச்சு பறந்து போயிருக்கும். அதுதான் கூடு காலியாக இருக்கு. அந்த ஞாபகமாக அது அப்படியே இருக்கட்டும். தயவு செய்து என் கண் முன்னே அதை கலைச்சிடாதே. துக்கம் தொண்டையை அடைக்க கண்களில் கண்ணீர் பெருக புடவை முந்தானையால் முகத்தை மூடியபடி உள்ளே செல்லும் மனைவியை கண்களில் நீர் திரையிட அனுதாபத்துடன் பார்த்தார் மோகன்.
இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.